Pasumai Vikatan நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே காளான் வளர்ப்பு பற்றி ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அது நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் கால் பண்ணாங்க. ரொம்ப நன்றி. பசுமை விகடன் நேயர்களுக்கு அத்தனை பேருக்குமே ரொம்ப நன்றி. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிப்பி காளான் வளர்ப்பை ஈஸியாக பண்ணலாம். வீட்லேயே ஒரு பத்துக்கு பத்து இடம் இருந்தால் போதும். மாதம் பதினஞ்சாயிரம் வரைக்கும் தாராளமாக சம்பாதிக்கலாம். அது எப்படின்னு இப்போ ஏ டு இசட் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து காளான் எப்படி பண்ணணும், முதல்ல ப்ராப்பராக எப்படி பண்ணணும். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு கம்பல்சரி நம்ம ஷெட்யூலில் போகிறதுக்கு முன்னாடி கை கால் ரெண்டையும் க்ளீன் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். இல்லைன்னா கண்டாமினேஷன் இஷ்யூஸ் வரும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா கையும் காலையும் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் நம்ம காளான் சிப்பி காளானுக்கு உண்டான சீடு. ப்ளஸ் இந்த கவரில் தான் நம்ம இந்த வைக்கோல் எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணி போட போகிறோம். இப்போ நம்ம இந்த பெட்டு ரெடி பண்ணுறதுக்கு உண்டான மூணே பொருள் காளான் seed plus cover rubber band, இது மூணு தான். காளான் கவர் என்றைக்கும் கவர் உள்ளே தான் இருக்கணும். கவர் விட்டு வெளியே எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒர்க் பண்ணும்போது மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு கவர்லேருந்து நம்ம வெளியே எடுக்கணும். இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் பதினாலுக்கு இருபத்தெட்டு இருக்கிறதுலே பெரிய சைஸ் ரெஃபர் பண்ணியிருக்கேன். ஆனால் எல்லாருமே யூஸ் பண்ணுற சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு இருபத்தி நாலுங்கிற சைஸ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. நான் கொஞ்சம் பெரிய பெட்டாகவே யூஸ் பண்ணுறேன். இப்போ பெரிய பெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு எட்டு பெட்டு தான் போடுறேன்னா நீங்கள் பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு யூஸ் பண்ணும்போது குறைஞ்சது பதினாலுலேருந்து பதினாறு பெட்டு பிடிக்கும். இந்த பெட்டு அடி பகுதியை வந்து இந்த மாதிரி மடக்கிக்கணும். ரப்பர் பேண்டை எடுத்து ஃபுல்லாக டைட்டு நல்லா ஏற்றிடணும். இப்போ இந்த இது வந்து சுத்தமாக நல்லா டைட்டாக இருக்குது. உங்களுக்கு இந்த மேல் பகுதி ஓப்பன் ஓப்பன் பேசுகிற வந்து நல்லா ரவுண்டாக இப்படி பண்ணிட்டீங்கன்னா இப்போ இதை விரிக்கும் போது உங்களுக்கு ஒரு ரவுண்டு இது கிடச்சிரும். அந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரவுண்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு நல்லா ரவுண்டாக இருக்குது பாருங்கள். காளான் சீடு எப்போதும் இப்படி தான் வரும் நமக்கு. இந்த மேலே இருக்கிறத ரிமூவ் பண்ணிவிட்டு இது இந்த காளான் சீடுங்கிறது வேறு ஒன்றுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு சோளம் தான். இது சோளம் தான் இந்த காளான் சீடுங்கிறது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும். தெளிவாக தெரியுது பாருங்கள். சோளம் தான், வேறு ஒன்றும் கிடையாது இந்த காளான் சீடுங்கிறது.
இது எப்படி ரெடி பண்ணுறாங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் ரெடி பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு விதையே போதுமானதாக இருக்கும். இது வந்து அடியில் நம்ம எந்த ஒரு ஒரு farm ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அடியில் கொஞ்சமாக விதை போட்டு இந்த வைக்கோலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு மணி நேரம் நல்லா ஊற வச்சு இப்போ அதை காய வச்சுருக்கோம். அந்த மாதிரியான வைக்கோல் இது. இப்படி நீங்கள் நல்லா ரவுண்ட் சேஃபில் ரெடி பண்ணிவிட்டு இதில் வச்சு நம்ம இப்போ தம் பண்ண போகிறோம். இப்படி தம் பண்ணிட்டீங்கன்னா இப்போ வந்து அது கரெக்டாக உங்களுக்கு ரவுண்ட் சேஃபுக்கு வந்துருச்சு.
இப்படி வந்தது இல்லைங்களா? வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு லேயர் விதை கரெக்டாக ஒரு இந்த அளவுக்கு ஒரு லேயர் ஃபுல்லாக அது தனித்தனியாக பிரித்து விட்டு எந்த அளவுக்கு லேயர் போடுறோமோ அந்த அளவுக்கு ஓரம் மட்டும்தான் போட போகிறோம். ரீசன் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக நடுவுலலாம் போட தேவையில்ல. காளான் வந்து ஓரமாக ஒரு ஹோல் பண்ணி அந்த ஹோலில் தான் காளான் வருது. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா சுற்றி ஓரத்தில் மட்டும்தான் போடுறோம், நடுப்பகுதியில் போட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு லேயர் போட்டுட்டு மறுபடியும் இதே மாதிரியே வைக்கோலை வந்து ரவுண்ட் ஷேப்பில் எடுத்து இதில் வச்சு மறுபடியும் தம்ப் பண்ணுறோம். நம்ம சேம் இந்த மாதிரி தம்ப் பண்ணிவிட்டு அடுத்த லேயர் சீடை வந்து அதே மாதிரியே நம்ம இதுக்கு முன்னாடி எப்படி அந்த கவருடைய ஓரப்பகுதிகளில் மட்டும் போட்டோமோ சேம் விதைகளை வந்து நல்லா பொடி பொடியாக்கி, அந்த பொடி பொடியாக்கினா தனித்தனி விதைகளாக பிரித்து அடுத்து ஒரு லேயர் போட்டிருக்கோம். இதே மாதிரியே மொத்தம் நாலு லேயர் இந்த பெட்டுக்கு நாலு லேயர்லேருந்து அஞ்சு லேயர் வரைக்கும் தாராளமாக போடலாம்.
இந்த வைக்கலோட அளவுன்றது எவ்வளோ இருக்கணும்?
இந்த பெட்டு வந்து சராசரியாக மூன்றரை கிலோ இருக்கணும். நான் யூஸ் பண்ணுற சைஸ் வந்து பதினாலுக்கு இருபத்தெட்டு சைஸு. அது வந்து மூன்றையிலேருந்து நான்கு கிலோ இருக்கணும். பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸ் யூஸ் பண்ண சொல்லுவாங்க. எல்லாரும் யூஸ் பண்ணுறது பன்னெண்டுக்கு இருபத்தி நாலு சைஸ் யூஸ் பண்ணுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ஒரு ரெண்டு கிலோ ரெண்டே கால் கிலோ இருந்தால் போதுமானது. ஒரு லேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக ரெண்டு இன்ச்சு திக்னஸ் கம்பல்சரி வேணும்.
சொல்லுங்கள்.
விதையை எடுத்து அதே மாதிரியே சேம் ஃபார்மட் சுற்றி ஓரப்பகுதிகளில் மட்டும் போட்டுட்டு சேம் திரும்ப அடுத்த லேயர் போட்டுட்டு இப்போ கடைசி லேயர் நாலு லேயர் போட்டாச்சு. நாலு லேயர் முடியும் போது வைக்கோல் நல்லா தம்ப் பண்ணணும். நல்லா வச்சு எந்த அளவுக்கு அழுத்துறோமோ அந்த அளவுக்கு விதை வந்து நல்லா வளரும். பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் அடியில் ஒரு சின்னதாக ஒரு லேயர் போட்டோம் இல்லைங்களா, அதே மாதிரியே சும்மா கொஞ்சமான சீடு, சும்மா கொஞ்சமாக ஒரு சீடு மேல் லேயர் போடணும். போட்டுட்டு இந்த பெட்டை வந்து அப்படியே ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். எடுத்து ஃபுல்லாக நல்லா தம்ப் பண்ணி போட்டுடணும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே நம்ம என்னன்னா ரப்பர் பேண்ட் போட்டுடுறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஃபாகர் மாதிரி அடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பனித்துளி வந்து தண்ணீர் இதில் போய் பட்டு இதில் வந்து தேவையில்லாமல் அந்த ஒரு கண்டாமேஷன் ஆகுது. அதுக்காக என்ன பண்ணுறோம்னா இந்த இதை இப்படி நல்லா மடக்கிக்கிறோம். தண்ணீர் வந்து நிற்காத அளவுக்கு போட்டு ரப்பர் பேண்ட் போட்டு லா லாக் பண்ணிடுறோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டு ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இப்போ ஒரு சராசரியாக இந்த பெட்டு சைஸ் வந்து மூன்றரை கிலோ இருக்கும். சரிங்களா? இந்த இது முடிஞ்சது. இதுக்கு அடுத்த லெவல் என்ன பண்ணோம்னா இதில் வந்து குறைஞ்சது ஒவ்வொரு சைடுக்கு நாலு நாலு ஹோல்ஸ், இந்த விதை போட்டிருக்கோம் இல்லைங்களா, ஒவ்வொரு லேயர், அந்த லேயருக்கு நேராக நாலு நாலு ஹோல்ஸ், மொத்தம் பதினாறு ஹோல்ஸ் பண்ணணும். இப்போ அதில் ஹோல் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நீங்கள் டெய்லி பண்ணாலுமே நம்ம இந்த காளான் கவர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கவரில் அந்த இதை மட்டும் இது பண்ணினா இதில் ஏதாவது கண்டாமினேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுவேன்னா இந்த காளான் கவர் அந்த பவுடர்லேயே நம்ம வந்து இதை ஜஸ்ட் நம்ம ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு சரியாக நாலு இடத்துல கரெக்டாக அந்த விதைக்கு நேராக கரெக்டாக அந்த விதை போட்டிருக்கிறதுக்கு நேராக நாலு லேயர் போட்டிருக்கோம். நாலு லேயருக்கு இது நாலு பக்கமும் போடணும். இதேமாரி நாலு பக்கமும் நாலு லேயர் ஹோல் போட்டிங்கன்னா தூக்கி மாட்டுறதுக்கு பெட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து இதில் நம்ம கம்பல்சரி தேதி போடணும். தேதி ஏன் போடுறோம்னா இந்த பெட்டு வந்து ரெண்டு மாதம் வரைக்கும் நம்ம ஷெட்டில் இருக்கலாம். ரெண்டு மாதம் வரைக்கும் தான் இதனுடைய அறுவடை டைம். இது கரெக்டாக ரெண்டு மாதம் தான். கரெக்டாக பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த பெட்டு நம்ம வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த பெட்டு போடுறத நம்ம எப்படி கட்டுறோம், உரி கட்டி தொங்க விடுறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே நம்ம ஆல்ரெடி போட்டிருக்க அந்த ரோப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலு சைடு ரோப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அந்த ரோப்பை நல்லா விரிச்சிட்டு அழகாக இப்படி மாட்டி விட்டுறோம். மாட்டிட்டு இந்த மாதிரி இதை லாக் பண்ணிட்டோம்னா இது மேலே ஒரு பெட்டு வைக்கும்போது கம்பல்சரி அந்த பெட்டு வந்து இது என்ன ஆட்டம் ஆட்டினாலும் கீழே விழாது. எவ்வளோவா வேகமாக போர்ஸாக ஏதாவது ஆடினாலும் இந்த பெட்டு வந்து கீழே விழாது. அதுக்காக தான் மேலே இந்த மாதிரி லாக் பண்ணுறது. அடுத்தடுத்து பெட்டு அப்படியே மேலே லேயர் வைக்கணும். என்னுடைய ஆறு அடி உயரம்னா நாலு சைஸ் பெட்டு வச்சா போதுமானது. அதுக்கு மேலே வச்சோம்னா நமக்கு ஹைட் எட்டாது, காளான் பறிக்கிறதுக்கு சிரமப்படுவோம். அதனால நம்ம நாலு லேயர் வச்சுக்கலாம். என் ஹைட் என்னவோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெட் வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி நம்ம அந்த ஃபாகர் செட்டப் பார்த்தோம் இல்லைங்களா, பனித்துளி மாதிரி படப்போகுது. இதில் எனக்கு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாளில் முக்கு வைக்க ஆரம்பிக்கும். இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாளில் அறுவடை ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த பெட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வைக்கிறோங்கிறத பார்த்துட்டோம். இதுலேருந்து எனக்கு சரியாக பதினஞ்சு நாளில் பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாளில் முட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். இந்த பெட்டு ஃபுல்லாகவே நல்லா வெள்ளையாக மாறிடும். வெள்ளையாக மாறிடுச்சுனாவே இது பெட்டு வந்து நல்லா பர்ஃபெக்டாக போட்டிருக்குன்னு அர்த்தம். இல்லை கண்டாமினேஷன் ஆயிருக்குன்னா ஒரு பதினோரு நாள் பன்னெண்டு நாள்லேயே இந்த பெட்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வெள்ளையாகாமல் லைட்டாக அங்கங்கே கருப்பு அடிச்சுன்னா கண்டாமினேஷன் ஆயிருக்கு. அப்போ நம்ம பெட்டு வந்து தவறாக போட்டிருக்குங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்பயே நம்ம அந்த பெட்டை ரிமூவ் பண்ணுறது நல்லது. இல்லை பதினஞ்சுலேருந்து பதினெட்டு நாளில் பெட்டு ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா பதினெட்டாவது நாளில் ஒரு ஓரமாக இப்போ நம்ம ஹோல் பண்ண இடத்துல முக்கு வைக்க ஆரம்பிக்கும். சின்னதாக ஒரு கொப்பளை மாதிரி அது வர ஆரம்பிக்கும். அது அடுத்த மூணு நாளில் இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு நாளில் நமக்கு வந்து அறுவடைக்கு ரெடி ஆகிடும் mushroom. இப்போ அறுவடை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்த்துருவோம். பக்கத்தில் ரெடியாக இருக்குது, அறுவடை எப்படி பண்ணுறதுங்கிறதையும் பார்க்கும், அது பேக்கிங் எப்படி போடுறதுங்கிறதையும் பார்த்துருவோம். அறுவடை பண்ணுறதுக்கு கம்பல்சரி இந்த மாதிரி ஒரு வாளியோ அல்லது ஹோல் உள்ள வேற ஏதாவது வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், நம்ம தம் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரி சைஸ் இருக்கிறதுலாம் அறுவடைக்கு ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட் இது ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். அறுவடைங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இப்படி வச்சு இப்படி இழுத்தோம்னா வந்துடும். இப்படி லைட்டாக மேலே தூக்கணும்னாவே அறுவடை ஆகிடும். அவ்வளோதான், பறிக்கிறது தான், வேற ஒன்றும் கிடையாது. இது இப்போ இப்படி கொஞ்சம் அறுவடை பண்ணது இந்த பக்கெட்டில் வந்தால் நம்ம கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு நல்லா ஏதுவாக இருக்கும்.
அடுத்து பேக்கிங் பண்ணுறதை பற்றி பார்ப்போம். அறுவடை பண்ண காளானை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி பாக்கெட் போடுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணுறது இதுதான் முக்கியமான விஷயம். இந்த இதில் நமக்கு அந்த வைக்கல்லேருந்து எடுத்ததால் லைட்டாக அந்த எல்லோ கலர் லைட்டாக தெரியுது பாருங்க, அதை வந்து கம்பல்சரி நம்ம க்ளீன் பண்ணி ஆகணும். க்ளீன் பண்ணிட்டோம்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ஒயிட் தான், நல்லா ஒயிட்டாக இருக்குங்களா. மற்றபடி இது எல்லாமே சாப்பிட்ற பக்குவம் தான். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக பிரிக்கிறோம், அவ்வளோதான். வேறு ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. இதை எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக நம்ம பிரிக்கிறோமோ அந்த அளவுக்கு பிரிச்சுக்க வேண்டியதான். இப்படி பிட்டு பிட்டாக போட்டோம்னா இரநூறு கிராம் நம்ம பாக்கெட் ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் நம்ம கொடுத்துருக்கோம். அப்படியே அதை எடுத்து நம்ம உள்ள பாக்கெட் போட போகிறோம். இப்போ பாக்கெட் ஃபுல்லாக ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதை நம்ம அப்படியே டைரெக்டாக சீல் பண்ண வேண்டியதான், அவ்வளோதான். பாக்கெட் ரெடி ஆயிடுச்சுங்களா. அடுத்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி டேட்டு நம்ம ஏதாவது பெஸ்ட் பிஃபோர் த்ரீ டேஸ் நம்ம காளான் வந்து மூணு நாள் நல்லா இருக்கும்னு சொன்னோம் இல்லைங்களா. பேக்கெட் முடிஞ்சதும் இன்னிய தேதியானது போட்டு இப்போ நம்ம தாராளமாக இந்த பாக்கெட்டை எடுத்துகிட்டு மார்க்கெட்டுக்கும் போகலாம், கிராமங்க பகுதியிலும் கொண்டு போய் கொடுக்கலாம். இதுதான் காளான் வளர்ப்பு முறை. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் கிளீனிங் ப்ராசஸும் ரொம்ப ஈஸி. இதே மொட்டு காளானுங்கும் போது கிளீனிங் ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்போ கிளீனிங் ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். என்னென்னா இந்த பேக்கிங் வந்து கரெக்டாக பக்காவாக நீங்கள் பிராண்டிங்காக கொண்டு போகும்போது இதை தாராளமாக நீங்கள் அதிக அளவுலேயே சேல் பண்ணலாம். இதை எல்லாருமே பண்ணலாம். நம்ம வீட்டு தேவைக்கு வேணாலும் தாராளமாக சின்னதாக ஒரு அஞ்சுக்கு அஞ்சு ரூம் இருந்தாலும் போதும். அதில் நீங்கள் தாராளமாக இந்த சிப்பி காளானை பயன்படுத்தி நீங்களே சமைச்சு நீங்களே சாப்பிட்டுக்கலாம். இப்போ இந்த காளான் வளர்ப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா தாராளமாக நீங்கள் இதில் நம்பர் தரோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன தொடர்பு கொண்டு தாராளமாக பேசிக்கலாம். ஏதாவது சந்தேகம்னா கேட்டுக்கலாம், நான் கிளியர் பண்ணி தரேன். இல்லை நீங்கள் வந்து காளானை ப இதை பார்க்கணும்னா தாராளமாக கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் தான், குறிஞ்சி செழியன் ஒருங்கிணைந்த பண்ணை. நீங்கள் கூகுளில் குறிஞ்சி செழியன் பேர் அடிச்சிங்கனாவே தாராளமாக உங்களுக்கு அந்த லொக்கேஷன் எல்லாமே காட்டும். நன்றி, வணக்கம்.